Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிட்ஸுக்கான பெஸ்ட்டான ஒரு எஜுகேஷ்னல் டாய்ஸ் தான் பற்றி பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா pillow book. Full and full இது வந்து கிளாத் பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. இது வந்து கிழியுதோ எந்த ஒரு இதுவுமே டேமேஜ் வந்து ஆகாது, ரொம்ப நாளைக்கு வந்து வரும். ஃப்ரண்ட்டு சைடு வந்து இப்படி தான் இருக்கும். உள்ளே வந்து பாருங்கள், பாடி பார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து A to Z, ABCD and A for apple இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது Z வரைக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக ஹிந்தியில் கொடுத்துருக்காங்க. 1 2 3 இருக்குது. டேபிள்ஸ், பேர்ட்ஸு, ஷேப்ஸு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சண்டே மண்டே கொடுத்துருக்காங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, fruits, vegetables, animals 1 2 3 வந்து 100 வரைக்கும் இருக்குது. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் மேப் வந்து இருக்குது. இந்த ஒன் புக்கே போதும், எல்லாமே இதில் இருக்குது. குழந்தைங்க வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்தமாரி நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். நம்ம புக்ஸு வாங்கி கொடுக்க பதிலாக இது வாங்கி கொடுக்க ரொம்பவே வந்து சேஃப்டியாக வச்சிட்ருப்பாங்க. ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்குது. நம்ம இதை வந்து வாஷும் வந்து பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீஷோவில் அவைலபிளாக இருக்குது.